أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا أنتم مسلمون. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்தில் மனித வர்க்கங்களை படைத்து, இந்த மனிதனுக்கு சரியான ஒரு பாதை, நேர் பாதை அமைத்து தந்திருக்கின்றான் இந்த இஸ்லாம் மார்க்கம். இந்த இஸ்லாம் மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பகுத்தறிவாக தந்திருக்கின்றான். இந்த பகுத்தறிவாக தந்துவிட்டு நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு கிஃப்டாக தந்திருக்கின்றான். அவர்களை தந்து குர்ஆனை கொடுத்து அதுபடி வழி நடந்து நமக்கு காட்டி தந்துள்ளார்கள். நாம் எப்படி நடக்கின்றோம்? நபி வழி நடக்கின்றோமா, இல்ல முன்னோர்கள் வழி நடக்கின்றோமா, இல்ல சஹாபாக்கள் வழி நடக்கின்றோமா? இப்படி குழப்பமாக மக்கள் மத்தியில் இப்போ நடமாறிக் கொண்டிருக்கின்றது. சில மூட நம்பிக்கைகள் நபி வழியை பேணாமல் மற்ற சஹாபாக்களை பின்பற்றுவது, முன்னோர்களை பின்பற்றுவது, இப்படியெல்லாம் ஏகத்துவ கொள்கையை ஏற்றவர்கள் கூட இந்த சஹாபாக்களை பற்றி அதிகமாக பேசி வருகிறார்கள். தர்கா வழிபாடு செல்லக்கூடியவர்கள் அவர்களும் இது அதிகமாக இந்த மூட நம்பிக்கைகள் பற்றி பின்பற்றி வருகிறார்கள். அதுல சில விஷயங்கள் நம்ம பேசுறோம். முதல்ல அந்த சூனியத்தை பத்தி பேசுவோம். சூனியம் ஒரு பூஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இது வந்து இஸ்லாம் மார்க்கம் அப்படிதான் சொல்லுது. இந்த சூனியத்தை எப்படி எப்படியெல்லாம் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா, மக்கள் வந்துட்டு சூனியம் இருக்குது, சூனியத்தால தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், அல்லாஹ் நாடினா நடக்கும், நபி நாயக் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சூனியம் வச்சிருக்குது, இப்படியெல்லாம் வந்து கதை கட்டிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தர்கா வழிபாடுடைய சேர்ந்த மக்கள். இதை ஏகத்துவவாதிகள், இந்த தர்கா வழிபாடுகள் எதிர்க்கக்கூடிய நபர்களும் சூனியத்தை நம்புறார்கள். இப்போ சூனியத்தை நம்புனா அது சிறு. இப்போ ஒரு சிலை இருக்குன்னு வைங்களேன், ஒரு சிலையை வந்து சிலையா நினைச்சா ஒண்ணும் தப்பு இல்லை. சிலைக்கு ஆற்றல் இருக்கு அப்படின்னு நினைச்சேன்னா அதுதான் சிறு இணை. அப்போ அந்த சூனியம் என்பது இணை போல சேர்ந்தது. சூனியம் இருக்குது, இல்லை இருக்கும் கண்டிப்பா. இதை எப்படி வந்து பேசிக்கா நம்ம பாக்குறாங்கன்னா, முதல்ல குர்ஆன் ஹதீஸ் அப்புறம் பார்ப்போம். முதல்ல பேசிக்க பார்ப்போம். இப்ப குர்ஆன் அந்த சூனியத்தை எப்படி நம்புறாங்க அப்படின்னா, மக்களிடையில அதிகமான ஒரு தலைவீழ்ச்சி ஆடிக்கொண்டு இருக்கிறது இந்த சூனியம் தான். இந்த சூனியத்துக்கு தான் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. எப்படி அப்படின்னா, சகோதரிகள் அதிகமாக இதுல வந்து ஈடுபாடா இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி உலமாக்கள் தான். ஏன்னா உலமாக்களை தேடி தான் போறாங்க இந்த சூனியத்துக்கு. இப்போ அவர்களுக்கு நல்லாவே தெரியும் சூனியம் என்பது ஒரு பூஜ்ஜியம் தான் அப்படின்னு. சூனியம் என்பது சூனியமே தான். சூனியம்னா ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவுதான், ஒரு மேஜிக். அதாவது கண் கட்டி வித்தன்னு தான் சொல்லலாம். கரெக்டா சொல்றாங்க, அதான் சரியான ஒரு பதில். அது உங்க கண்ணை மறைச்சி நான் பண்றது வேற ஒண்ணும் கிடையாது. அதுல தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா ஒரு காலம் முடியாது. அதை எப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்ப மக்கள் இடையில எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு இப்ப பக்கத்துல அக்கம் பக்கம் வீடு இருக்கும், நல்லா தான் இருப்பாங்க, இப்போ சண்டை பிடிச்சிருப்பாங்க. இப்போ சண்டை பிடிச்ச உடனே ஒரு சில நாள் அவங்களுக்கு வீட்டுல யார் வீட்டுக்கா உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், என்ன யோசிப்பாங்க, நம்ம எவ்வளோ நல்லா இருந்தோம், ஆனா நம்ம சண்டை பிடிச்சதுனால இதை நமக்கு வச்சிருப்பாங்களோ, சேவனை வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எண்ணிட்டே இருக்கும்போது அந்த நோய் இருக்குல்ல, பெரிய நோய் அது. அடுத்த வீட்டுல சொல்லுவாங்க, ஆமா நீ வந்துட்டு போய் பாரு, எதுக்கும் போய் பாரு, அந்த மேல பக்கத்துல போய் அவரை போய் பாருங்க, இல்ல இந்த இமாம போய் பாருங்க, இந்த அசரத்தை போய் பாருங்க, இல்ல அந்த தர்காவுக்கு போங்க, அங்க வந்து எல்லாம் கிளியர் ஆயிரும், அந்த நோய்க்கு ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க, இப்படிலாம் வந்துட்டு பேசுவாங்க. இதை வந்து அந்த சூனியன்ற நம்புறவங்க வந்துட்டு அவங்க அதிகமா அதிகமா நோய் வந்துடும் அவங்களுக்கு. இந்த மாதிரி சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து அதிகமா நோய் வந்துடும். கண்டிப்பா பார்த்தே ஆகணும். யார் பாக்குறா, அங்க போனா அறுபதாயிரம் தான், கிளீனா சூனியத்தை எடுத்துருவாங்க, வேலை முடிஞ்சிடும், இன்னும் நோய் கிளியர் ஆயிடும். இப்போ நோய்க்கு நம்ம எங்க போகணும்? ஹாஸ்பிட்டலில் தேடி போகணும், மருத்துவர் அணுகணும், அதான் சரியான முறை. இப்போ இவங்க சொல்றதுனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நேரா போயிட்டு அந்த தர்காக்கோ இல்ல கோயிலுக்கோ, அந்த மாற்று மதமாக நம்ம அதிகமா பாக்குறாங்க. இப்போ கோயிலுக்கோ இந்த மாதிரி போறாங்க. இப்ப அவன் என்ன அவன் என்ன கேட்கறான் உங்கள்கிட்ட போன உடனே, என்ன பிரச்சனை, அவனுக்கு தான் ஒண்ணுமே தெரியாத, என்ன பிரச்சனைன்னு கேட்கறான் அவங்க. இவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க நல்லா தான் இருந்தோம், பக்கத்து வீட்டுல சரியான சண்டை, இந்த வீட்டுல சண்டை, அந்த வீட்டுல சண்டை, அவங்க தான் ஏதாச்சும் வச்சுக்கலாமோன்னு உங்கள்ட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ உங்கள்ட்ட இருந்து அவன் கேள்விய பதிலையும் உங்கள்கிட்ட வாங்கிட்டான். அவன் என்ன பண்ணுவான், அப்படியா சரி ஓகே, இப்போ ரெண்டு வீட்டுல எதையாவது வீட்டை மாட்டி விட்டுற வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தேவை அமௌண்ட். ரெண்டு வீட்டுல யாரா வீட்டையும் மாட்டி விட்டுருவான். இந்த வீட்டுலதான் இந்த அம்மா தான் இந்த கைதியில வச்சிருக்கிறாங்க, அதை எடுக்கணும்னா அறுபதாயிரம் ஆகும் அப்படின்னு சொல்லிடுவான். அதை நம்பி நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, நம்ம எப்படியாச்சும் எடுத்துடணும், அப்பதான் நம்ம வந்து நல்லா இருப்போம், உடம்பு சரியாகும்னு சொல்லிட்டு இங்க இருந்து மெனக்கிட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறு செலவு பண்ணி நேரம் மேல வரைக்கும் போறாங்க. போய் அங்க போய் ஒரு தகடை ஒண்ணு எடுக்கிறான். இந்த பாருங்க, இதான் வச்சிருக்கு உங்களுக்கு, ஏர்வாடியில வச்சது மேல பழைய போயிட்டு பஸ் ஏறி மேல பழையத்து போய் தகடு எடுக்கிறான். அந்த அளவுக்கு அவர் வந்து பவரான ஒரு பாவா. பாத்துக்கிறீங்க எந்த அளவுக்கு மூடநம்பிக்கை இருக்குது. இது காரணம் யாரு? உலமாக்கள் தானே. ஒரு சகாபால பின்பற்றக்கூடிய அவர்களுமே வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்தை இறங்கியிருக்காங்களே, சூனி இருக்குது, இதை நம்ம செய்யலாம், தாக்கம் ஏற்படுத்த முடியும்னா எப்படி ஏற்படுத்த முடியுங்க? ஒரு காலம் முடியாது. இதே மாதிரிதான் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை. அதாவது சொந்த அண்ணன் தம்பி தான் கேட்டீங்களா, தம்பிக்காரன் நல்ல வசதியா இருக்கிறாப்புல, அண்ணன்காரன் கஷ்டப்படுறான். சரி அண்ணனுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கடையை வச்சு கொடுப்போம், நல்ல மாதிரி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வேற பிசினஸ் இருக்குது, அவருக்கு வச்சு கொடுக்குறாரு. வியாபாரமே இல்லை, சுத்தமா வியாபாரம் இல்லை, வியாபாரம் குறைதான் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு காரணம் யாரு? தம்பி தான் வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு தம்பியே வச்சுச்சு. லாஸ்ட்ல பிரச்சனை வந்து சண்டையாகி போச்சு. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பிரச்சனை. அந்த சூழ்நிலை நம்பினால இந்த பிரச்சனை எப்படி போகுது அப்படின்னா குடும்பத்துக்குள்ள குழப்பம் உண்டாக்கி பெரிய குழப்பத்தை உண்டாக்குறது யாரு? இந்த சூனியக்காரன்.
அப்ப இதை கூட சூனியம் இருக்குன்றான். சரி, அப்படி சூனியம் இருக்கு நம்பிய நம்பியே இருக்கும், உண்மையாவே இருக்கட்டும், அவங்க வழிபாடு நம்ம இருப்போமே. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சத்தியவாதிகள், நமக்கு அசத்தியவாதி இருக்காங்கல்ல, முகாரம் நடத்துறவன், கந்திரி நடத்துறவன், அத்தனை பேர் இருக்காங்கல்ல. நம்ம எவ்வளவு எதிர்ப்பு நடத்துறோம், எல்லாத்துக்கும் பயங்கரமான எதிர்ப்பு, அப்படித்தானே? எங்க போனாலும் நிற்போம், கொடி ஏத்துனா அங்க போய் ஸ்பீக்கர் வச்சு நிற்போம், பேசுவோம், நடத்தாங்க பண்ணு. அவன் நினைச்சா நம்ம என்ன செய்யலாம், கோர்ட்டுக்கே போகணும் தேவையில்லை. அவன் தான் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி இங்கே ஒரு சேவனை வச்சிட வேண்டியது என்ன, சூனியத்தை வச்சிட வேண்டியது நமக்கு முடியுமா? நடக்குமா? நடக்காது. ஏன் அப்படின்னா அப்படி ஒண்ணுமே இல்லை. அவன் அப்படி இருந்தா தான் ஒண்ணே வச்சிருவானுங்க. எப்படி முகரத்தை நம்ம எவ்வளவோ தடுத்தோமே, அவங்க எல்லாம் வந்து அந்த பாட்டி தானே, தர்கா வழிபாடு தானே, அப்ப அவங்க சூனியத்தை நம்புறவங்க தானே, அந்த சூனியத்தை வைக்க வேண்டியது தானே. ஏன் வைக்கல? ஏன் வைக்கல? ஏன்னா அது சூனியமே கிடையாது. சூனியன்ற பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், தெளிவா குர்ஆன்ல இருக்கா இல்லையா? நம்ம பேசிக்க மட்டும் பார்த்துட்டு வரோம், குர்ஆனை பின்னாடி போவோம். ஏன்னா வந்து பேசிக்க முதல்ல நம்ம தெரிஞ்சாதான் அப்போ நம்ம குர்ஆன் போட்டு கரெக்டா இருக்கும், சரிங்களா? அப்போ வந்து அவன் வந்து முடியல, அப்போ அவன் அது உண்மை கிடையாது. சரி, இதெல்லாம் விடுங்க. நாட்டுல போர் நடக்குதுங்க, பயங்கரமான போருங்க. அவன் பீரங்கி வச்சிருக்கான், பாம்பு வச்சிருக்கான், இங்கே இருந்து தட்டினா அங்க போய் எல்லாம் ஊரை அழைச்சிரும், அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. அது ஏன் செலவு பண்ணணும்னு ராணுவம் எதுக்குன்னு கேட்கிறாங்க. அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் சூனியத்தை வச்சிருக்காங்க. அப்ப வேலை முடிஞ்சு போயிரும்ல. சூனியம் வச்சுட்டா தான் அழிஞ்சிருமாங்க. அப்ப எதுக்கு நம்ம தேவையில்லாம போட்டு ராணுவம் வைக்கணும், ராணுவத்துக்கு ஆள் எடுக்கணும், யாருமே வேண்டாம்பா. ஏன்னா நம்ம சூனியத்தை வச்சு அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி முடிக்கலாம்ல. ஏன் முடிக்கல? இருந்தா தானே முடிக்கிறதுக்கு. ஒண்ணுமே இல்லாததுக்கு பெரிய போராட்டம், பெரிய பயம், மேடை போட்டு பேசுறாங்க பயான. சூனியம் இருக்குது, தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்றாங்க. நம்ம முடி இருக்குல்ல, நம்ம முடி ஒரு முடிய இப்படின்னா கீழே வந்துருமா? அதான் தாக்கத்தை ஏற்படுத்துறது. உள்ள வைக்க முடியுமா யாராலையும்? முடியாதுங்க. அது வந்து ஆவர் கதையே இல்லை. அதாவது ஆற்றல் வந்து கிடையாது. அல்லாஹ் தாலா தான் அவனுக்கு தான் ஆற்றல் இருக்கு எல்லாமே. அப்ப அல்லாஹ் நான்னா நடக்குமே அப்படின்னு அந்த வந்துட்டு வராங்க. அல்லாஹ் நான்னா அகிலமே அடைஞ்சிடும். அல்லாஹ் சூனியத்துக்கு நாடுறான். அப்போ சிலைக்கு ஆர்டர் கொடுத்தானா? சிலை பேசுமா? சிலை கேட்குமா? மாற்று மதக்காரர் வணங்குறாங்கல்ல, அவங்க ஆர்டர் கொடுத்துருக்கானா? இல்ல இல்ல. எப்படி அதை புரியணும் முதல்ல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சாங்க. அப்போ ஆறு மாச காலமா வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன பண்ணாங்க? அவங்க சொன்னாங்களா, இவங்க வந்து அதுக்கு என்ன கேட்டதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு மனைவியோட சேர்ந்தது சேர சேரலன்னு சொல்லுவாங்க, சேர்ந்தது சேரலன்னு சொல்லுவாங்க, இல்ல இப்படி இப்படி வந்து பல விஷயங்கள் சொல்றாங்க. இது வந்து அப்போ வந்து நம்ம அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படியே சொல்லியிருக்கான், ஆறு மாசம் வகியை நான் கொடுக்கல, வகியை அனுப்பல அப்படி சொன்னானா, இல்ல ஆறு மாசம் வகியை வரலையா அப்படின்னா பைத்தியம் அர்த்தங்க.
நபியை வந்து அதாவது அல்லாஹ் சொல்றா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நபியை செக் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க, இல்ல ரெண்டு ரெண்டு ஆளா வாங்க, பரிசுத்தமா இருக்காங்க, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப எந்த அளவுக்கு கொண்டு வரான் பாருங்க. அதுல வேற அவங்க சொல்றாங்க குல்லோ தப்பி ஃபலக் குல்லோ தப்பினாஸ், அதுக்கு தாங்க இறங்கிச்சு அந்த சூனியத்துக்கு முடிச்சு போட்டாங்கல்ல, அதை அவுக்கிறதுக்கு அப்படின்னாங்க. அதையே புரிஞ்சுக்கிறதுல எதுக்கு அதை எந்த முடிச்சுப்பா? அந்த சூனியத்தை எப்படி செய்யறான்னு தெரியுமா? மைதா மாவை எடுக்கிறான், மைதா மாவை நல்லா வச்சு பிணைஞ்சிட்டு பொம்மை மாதிரி செய்யறான், அதுல ஊசியை வச்சு குத்துறான். அந்த பொம்மையை முடிச்சு போட முடியுமா? இந்த பழைய நம்மளுடைய நகத்தை எடுத்துக்கிறது, முடியை எடுக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போய் அதை வச்சு சூனியம் பண்ண முடியுமா? ஒரு சாதாரண என்ன படம் பார்த்து கெட்டு போயிட்டாங்க போது, நிறைய படம் பார்த்துட்டு போகுது. அதிகமான படத்தை பார்த்துட்டு என்ன பண்ணனா சூனியம் இப்படிதான் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களே கத்துக்காங்க. இந்த மாதிரி பேசிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது மார்க்கத்தை கெடுக்கிறாங்க. அவங்க விளையாட்டா போச்சு, அல்லாவுடைய மார்க்கம் விளையாட்டா போச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. சூனியத்தை நம்பி கெட்டவன் அதிகமா இருக்கான். அப்ப அந்த குள்ள தொப்பி ஃபல குள்ள தொப்பினா சரிங்க, நைட்ல படுக்கும் போது துவா ஓதிட்டு இல்ல குள்ள தொப்பி ஃபல குள்ள தொப்பினா சொல்லுனா அந்த செய்தா முடிச்சு போடுவாங்க, முடிச்சு போறான் இல்லையா? அதை அவங்க தாங்க அந்த இது தெரியாம தேவையில்லாம எதுக்காக ஒண்ணு பண்ணிட்டு எதுக்காக ஒண்ணு கூட சேர்க்கணும். அதாவது அதிகமான ஆளில், அதாவது அவர் அது காஃபி மந்தை மஞ்சள் பை சொல்றாங்க, ஒண்ணும் தெரியுமா இருக்கு. நம்ம கூப்பிடுறோம் வாங்க விவாதத்துக்கு வாங்க, இப்ப நம்ம டிஎம்சி மூலியமா கூப்பிட்டுருக்காங்க, அந்த சகாபாவை பின்பற்றி இருக்காங்கல்ல, அவங்களை கூப்பிட்டுருக்காங்க. அவங்க நாங்க விவாதத்துக்குலாம் வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னொரு ஆள ஒரு ஆள் அவரை வந்து தனிப்பட்ட முறையில நீ கூப்பிட்டு நீங்க வாங்க பார்ப்போம் பேசுவோம் அப்படின்னு அழைச்சி இந்த மாதிரி ஒரு விஷயத்து தான். இப்ப எந்த அளவுக்கு இந்த சூனிய தலைவரிச்சு ஆடிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு. அப்ப ராணுவமே தேவையில்லை, வேண்டாம்னு சொல்லிட்டு பேசாம விட்டுற வேண்டியதுங்க. ஒரு மரம் இருக்குங்க, மாங்காய் மரம். மாங்காய் மரத்துல தேங்காய் காய்க்க முடியுமா? அப்ப ஒரு மரமே போதும், விவசாயம் பண்ண தேவையில்லையே. ஒரே மரத்துல சூரியன் இருந்தா தான் இதுல நெல், நமக்கு தேவையான ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே ஒரே மரத்தை கொண்டு வந்துடலாம்ல. சூரியன் இருந்தா தான். எதுக்கு விவசாயம் கஷ்டப்பட்டு அவ்வளவு பெரிய நிலத்தை வாங்கி நம்ம பண்ணணும்? பாருங்க, இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. இவ்வளோ நம்ம வந்து என்றமா ஒரு நோய் வந்தவொடனே நம்ம வந்து பயந்துடுறோம், இது கண்டிப்பா சூனியம் வச்சிருப்பானோ, இல்ல வச்சிருப்பான் வச்சிருப்பான் எப்படி வச்சிருப்பான், கண்டிப்பா வச்சிருப்பான். பயம் வந்துட்டான், பயம் வந்துட்டா சூனியம் வச்சிருக்கான்னு அர்த்தமா? பயந்துட்டாங்கல்ல. நீங்க முன்னாடி வந்து ஒரு காலத்துல வந்து இந்த பேய் பிசாசுலாம் நம்புனாங்க, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதானே. அந்த முழுக்கு போவாத, இந்த முழுக்கு போவாத, பேய் இருக்கும் இருக்கும் தாராளமா எந்த நைட்டு வண்டி போகுது சர்வசாதாரணமா போறாங்க. ஏன் அப்போ பேய் போயிட்டா, பேய் போயிட்டான்னு பேய் இருந்தா தானே. அதே மாதிரி தான் இந்த இது, இந்த கண்ணேறு, இந்த சூனியம், இந்த பேய் எல்லாமே வந்து ஒரு சரியான மூடநம்பிக்கை. அதுக்கு ஈடாக இவங்க நிற்கிறாங்க. அந்த தர்கா வழிபாடுக்காரங்களை திருத்தவே முடியாது, அதை அல்லாஹ் திருத்திக்குவான். ஆனா நீ வந்து ஏகத்துவ கோயில இருந்துகிட்டு சஹாபால பின்பற்றன்னு சொல்றியப்பா, சொல்லிட்டு இதெல்லாம் நம்புறிய, எப்படி உங்களால முடியுது? உங்களை அதை சொல்லுங்க. நீங்க பாயிண்ட்டுக்கு வாங்கின மேல போட்டு பேசுறீங்க, அவ அப்படி சொல்றான், இவன் இப்படி சொல்றான், நாங்க திட்டுறோம் வைக்கிறோம் அப்படின்னு நம்ம திட்டலாம் கிடையவே கிடையாது. எடுத்து சொல்றோம் மார்க்கம் இதான் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் சொல்றாங்க, இந்த தௌஹீத் ஜமாத்காரன் ஃபுல்லாவே என்ன தெரியுமா, அவன் சொன்னதையா சொல்லுவான், சட்டம்னு சொல்லுவான். அப்படிலாம் நம்ம என்னைக்கு சொன்னதே கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம், மார்க்கத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு குர்ஆன்ல என்ன இருக்கோ அதை நம்ம நீட்டா சொல்றோம். அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. அப்ப அந்த அளவுக்கு இந்த சூனியை வந்து தலை வச்சு அடையுது. சரி, இப்போ வந்து குர்ஆன் என்ன சொல்லுது? இப்ப பேசிக்க பார்த்தாச்சு, குர்ஆன் என்ன சொல்லுதுங்க இந்த சூனியத்தை பத்தி? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசாவை இறை தூதராக ஆக்குறான். இப்ப ஆகிட்டு அவன் என்ன சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசாவை, அவர் வந்து மூசா வந்து கம்ப கையில வச்சிருக்காரு, அந்த கைத்தடியை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூசாவை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அந்த கைத்தடியை போட்ட உடனே அது பாம்பா சீருது. அப்போ மூசா நபி பயப்படுறாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் சொல்றான் மூசாவே பயப்படாதீங்க, இறை தூதர் வந்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஆஹ் அல்லாஹ் சொல்றான், சரி ஆஹ் மூசா நபி சொல்றாரு பயப்படல, அவ போய் பாம்பை போய் பிடிக்க சொல்றாப்ல, பிடிக்கிறாப்ல, கம்பம் மாறி. அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்துட்டு ஹாரூனை நீங்க ஹாரூனையும் கூட்டிட்டு போங்க, மூசாவை போய் பாருங்க. ஏன்னா ஆ சாரி ஃபிரௌனை போய் பாருங்க, மூசா மூசா நபிட்ட சொல்றாப்ல அல்லாஹ், ஹாரூனையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் பயந்தவனால ஹாரூனையும் கூட்டிட்டு போங்க, சகோதரனை கூட்டிட்டு போங்க அப்படின்னாங்க. இப்போ ஃபிரௌன் வந்து கொடுங்கோலர், பெரிய மன்னன், அவன் வந்துட்டு பயங்கரமானவன், ரொம்ப மோசமானவன். அப்ப அவனை போய் பார்க்கணும் போனோம்னா கண்டிப்பா தைரியம் வேணும்ல. அப்போ வந்து அல்லாஹ் கொடுக்குற தைரியத்துல போயிட்டாங்க. போன உடனே அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து அல்லாஹ் உத்தரவுப்படிதான் எல்லாமே நடக்குது, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பண்ண மாட்டாங்க, எதையுமே அல்லாஹ் சொல்ற மாதிரி தான் மூசா நபி செய்வாங்க, அவங்க இஷ்டத்துக்கு எதையுமே செய்யறதில்ல, நல்லா கவனிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஆஹ் ஃபிரௌன் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி கம்பை போட சொல்றாங்க அல்லாஹ், அதே மாதிரி போடுறான், அது வந்து பாம்பா மாறுது. அல்லாஹ்வுடைய அருளால பாம்பாவே மாறுது. நல்லா கவனிக்கணும் இந்த வரியை நீங்க. அது பாம்பாவே மாறுது. இந்த ஃபிரௌன் என்ன தெரியுமா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அருளை இதெல்லாம் சூனியம் தானே அப்படின்றான். இதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பாரு ஃபிரௌனே சூனியம் சொல்றான். இதுல புரியக்கூடிய இது ஒண்ணு இருக்கு பாருங்க, கவனிச்சுட்டே வாங்க. இப்ப இதையே சூனியம் சொல்றியா, சூனியம் தானே அப்படின்றான். இதுக்கு மேலான சூனியக்காரர்கள் என்கிட்ட இருக்கிறாங்க, இந்த பாம்பெல்லாம் விழுங்குற அளவுக்கு என்கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஃபிரௌன் சொல்றான். ஃபிரௌன் சொன்ன உடனே அப்படியா சரி ஓகே, அப்போ வந்து போட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கிறான். போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூசா நபியும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, சரி அப்போ நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் ஷார்ட்டா சொல்லுவேன்.
உடனே ஃபிரௌன் சொல்றாப்புல போட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் ஃபிரௌன் வந்து அழைப்பு கொடுக்குறான். அந்த சூனியக்காரர்கள்னா அதாவது மேஜிக் காமிக்கிறவங்க, வித்தை காமிக்கிறாங்களா, வித்தையில பெரிய பெரிய ஆளுங்க. அவன் அல்லாவே சொல்றான், சூனியக்காரன் பெரிய சூனியக்காரன், அதாவது நல்ல நல்ல மாதிரி வித்தை காமிக்கிறான் அப்படின்னு பாருங்களேன், சரியான வித்தை காமிக்கிறான், தெளிவான. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, டக்குன்னு பார்த்தா ஒரு பூ வரும், அந்த மாதிரி ஒரு வித்தைக்காரன், ஒரு அருமையான வித்தைக்காரன். அவனெல்லாம் கூப்பிட்டு வச்சாச்சு, நிறைய பேர் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்த உடனே கேட்கிறாப்புல ஃபிரௌனு, நீங்க முதல்ல போட்டிக்கு ரெடியா அப்படின்னு கேட்குறாங்க. போட்டிக்கு ரெடி. நீங்க அந்த கயிறை போற தடியை போடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் போடவான்னு கேட்குறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க நீங்களே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி சொல்றாங்க. உடனே ஃபிரௌனுடைய ஆளுங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய கொண்டு வந்த கயிறு அது இதெல்லாம் போடுறாங்க. நிறைய வித்தைகள் காமிக்கிறாங்க, அதுல அந்த கயிறெல்லாம் போடுறாங்க. அது வந்து பாம்பை போல் காட்சி அளித்தது. பாம்பா மாறல. அந்த மூசா நபி போட்டாங்களே அது அல்லாவுடைய அருளை பாம்பா மாறிச்ச, அதே மாதிரி மாறல. நல்லா கேட்கணும் கேட்டீங்களா? ஆனா இது வந்து பாம்பா காட்சி அளிச்சது. அப்போ வந்து உடனே மூசா நபி என்ன பண்ணாங்க, அல்லாஹ் சொல்றான் போடுங்க கம்ப வைப்போம், எப்படி கம்ப போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே கம்ப போடுறாங்க. கம்ப போட்ட உடனே அந்த பா பாம்பா மாறி பாம்பா மாறி என்ன பண்ணிருக்கு, அவங்க போட்ட கயிறுகளெல்லாம் விழுங்கியது. மூசா நபியுடைய கம்பு வந்து அல்லாஹ்வுடைய அருளால அந்த பாம்பெல்லாம் விழுங்கியது. இந்த கதை எல்லாத்துக்குமே தெரியும், ஏன்னா விளங்கத்தை சரியா புரியணும், அதுக்காக தான் நம்ம சொல்றோம், சரிங்களா? அப்ப விழுங்கிச்சு. இப்ப விழுங்கின உடனே ஆஹ் அவங்க வந்து பணத்தை ஆசைப்பட்டு தான் வந்தாங்க. யாரு, இந்த ஃபிரௌனுடைய ஆளுங்கள்லாம் வந்து பணத்தை சம்பாதிக்கணும், அதிகமாக பணம் கிடைக்கும், இந்த ஃபிரௌன் தரேன்னு சொல்லியிருக்காரு, நம்ம மூசாவை தோக்கடிச்சு இந்த பணத்தை பொருளாதாரம் வாங்கிட்டு போகலாம்னு சொல்ற ஐடியால தான் வந்தாங்க. வந்ததுல பார்த்த உடனே என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நம்ம செய்தது கண் கட்டி வித்த, ஆனா மூசா செய்தது அல்லாஹ்வுடைய அருள், ஒரிஜினலாவே பாம்பு வந்து முழுங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு சஜிதா செஞ்சுட்டாங்க. பாத்தீங்களா? எது சூனியம், எது எது சூனியம், எது அல்லாஹ்வுடைய அருள், பாத்தீங்களா? அப்ப சூனியன்றது பூஜ்ஜியம் தான். அப்ப அல்லாஹ் சஜிதா செய்த உடனே இவன் என்ன செய்யணும், ஆஹ் மாறுகால் மாறுகாலாம் பண்ணுவான், கை காலெல்லாம் உடைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி விஷயம் இருந்தாலும் அப்ப நீ வந்து அவங்க கூட்டத்தாரான்னு கேட்கறான். நீ மூசாவுடைய கூட்டத்தாரா, பிளான் பண்ணி தான் வந்தீங்களா அப்படின்னு கேட்கறான். கூப்பிட்டது ஃபிரௌன், யார அந்த மந்திரவாதிகளை அதனுடைய ஆஹ் சூனியக்காரன் செய்யறவங்களாம் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க வந்தாங்க. லாஸ்ட்ல வந்து அல்லாஹ்க்கு சிரமம் பண்ணிட்டாங்க. அதையும் அவன் மாத்தி கேட்கறான். ஓகேயா, அவன் என்ன சொல்றாங்க, இல்ல நாங்க ஏத்துக்கிட்டோம் மூசாவுடைய இறைவன் தான் ஒரே இறைவன், நாங்க இறைவனுடைய ஏற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் அவன் எல்லாமே கொண்டு வராங்க, அது ஒரு விஷயம். ஆனா இதுல என்ன புரியணும் அப்படின்னா, மூசா அந்த ஃபிரௌன் இருக்கான்ல, சூனியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்றாங்கல்ல மக்கள் எல்லாம், அந்த சூனியம் உண்மையிலே இருந்துருச்சு அப்படின்னா அந்த ஃபிரௌன் ஃபிரௌன் இருக்கான்ல, ஃபிரௌன் என்ன பண்ணிக்கணும்? சூனியத்தால மூசாவை விட ஜெயிச்சிருக்கணும். மூசாவை அழிச்சிருக்கலாம், சூனியத்தால அழிச்சிருக்கலாம்லாங்க, தாக்கத்தை ஏற்படுத்திக்கலாமாங்க, இல்ல கை காலை உடைச்சிருக்கலாமாங்க. ஏன் உடைக்கல, ஏன் செய்யல? நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. அந்த கதையை இப்படிதான் புரியுது, புரியுதா? அப்போ வந்து கண்டிப்பா வந்து அந்த சூனியம் கிடையாதுன்னு சொல்றது அல்லாஹ் அதை நிரூபிச்சுட்டான். புரிஞ்சு போச்சா? இதுதான் இதுதான் விஷயம். அந்த சூனியத்துக்குள்ள விஷயம் இவ்வளவுதாங்க. அப்புறமா என்ன சொல்றாங்க? அல்லாஹ் நாடுதான் நடக்கும், சூனியத்துக்கு அல்லாஹ் நாடுவானா? நான் ஒண்ணு சொல்றேன், நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ் தாங்க பார்க்கணும். ஒருத்தனை கெட்டது நடக்குன்னா அல்லாஹ் தான் நாடுறான், நல்லது நடக்குன்னா அல்லாஹ் தான் நாடுறான். அதுக்கு ஆற்றல் யாருக்கு? உங்களுக்கா மனசனுக்கா? மனசனை வச்சு இப்படின்னா அவன் கை கால் உடைஞ்சிருமா? இப்படின்னா கை கால் உடைஞ்சிருமா? உடையாது. அல்லாஹ் நாடுனா கை உடையும், கால் உடையும், எல்லாமே உடையும். அவன் சூனியக்காரனா? எங்க கொண்டு எதை சேர்க்கணும் எதை சேர்க்கக்கூடாதுன்னு அவங்க புரியல. இந்த மாதிரி தான் அந்த சூனியத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்தாப்புல ஒரு விஷயம் பாருங்க.
அல் பகரால வந்து நூத்தி ரெண்டு வசனம் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் இந்த சுலைமான் நபியுடைய ஆட்சி காலத்தையும் சொல்லிட்டு ஒரு செய்தி வருது. அதுல என்னன்னா, பாபிலோன் என்னும் ஊரில் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளுக்கு இறக்கப்பட்டதை தவறான வழியில் புரோகிக்க கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் மலக்குகள் இருவரும் நிச்சயமாக நாங்கள் சோதனையாக இருக்கிறோம், இதை கற்று நீங்கள் நிராகரிக்கும் காபிர்கள் ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லி எச்சரிக்காத வரையில் எவருக்கும் இந்த சூனியத்தை கற்றுக் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் கணவன் மனைவியிடையே பிரிவை உண்டாக்கும் செயலை அவர்களிடம் இருந்து கற்றுக்கொண்டார்கள். எனினும் அல்லாவின் கட்டளையின்றி அவர்கள் எவருக்கும் எத்தகைய தீங்கும் இதன் மூலம் இழைக்க முடியாது. தங்களுக்கு தீங்கிழைப்பதையும் எந்தவித நன்மையும் தராததையும் கற்றுக்கொண்டார்கள். சூனியத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டவர்களுக்கு மறுமை யாதொரு பாக்கியமும் இல்லை என்பதை அவர்கள் நன்கறிந்துள்ளார்கள். அவர்கள் தங்கள் ஆத்மாக்களை விற்று பெற்றுக்கொண்டது கெட்டதாகும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் பகரா சூறால ரெண்டாவது அத்தியாயத்துல வசனம் நூத்தி ரெண்டுல சொல்லி காமிக்கிறான். அப்போ சூனியம் என்பது ஒரு பூஜ்ஜியம்ன்ற தெளிவா தெரிஞ்சு போச்சு. சூனியத்தால பாதிப்பு யாராலையும் உருவாக்க முடியாது, உண்டாக்க முடியாது, தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. ஆனா இந்த சைத்தான் தூண்டுதலால இந்த கணவன் மனைவியை பிரிக்கலாம்.
சைத்தான் தூண்டுதல் இருக்குல்ல, ஆமா, மணவன் கணவன் கணவன்கிட்ட போயிட்டு மனைவியை தப்பா சொல்றது, மனைவிட்ட போயிட்டு கணவனை தப்பா சொல்றது, இப்படி தூண்டுதல் முறையில வந்து கணவன் மனைவியை பிரிக்கலாம். ஏன்னா வந்துட்டு நடு கடல்ல வந்துட்டு இப்லீஸ் இருப்பானாம். இப்லீஸ் இருந்துட்டு சொல்லுவான், இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணீங்க, யாரெல்லாம் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சைத்தானை கூப்பிட்டு வச்சு கேட்பான். அப்போ சைத்தான் சொல்லுவானா, நான் வந்து இன்னைக்கு புருஷன் கணவன் மனைவியை வந்து நான் பிரிச்சுட்டேன் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பான். ஏன்னா அந்த கணவன் மனைவி பிரிக்கிறதுல சைத்தான் வந்து ஒன்னா நம்பரா இருக்கான். அது தூண்டுதல் முறையில. அப்ப இது வந்து செய்வன அப்படின்னு சொல்றாங்க, இது வந்து சூனியன்றாங்க. இதுக்கும் சூனியத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. ஆகையால் தவறாக ஹதீஸை புரிந்து கொண்டு தவறுதலாக இந்த சூனியம் என்று நம்புகிறவர்களுக்கு இது அதிகமான முறையில தவறு. என்ன காரணம் என்றால் மூட நம்பிக்கையிலையும் ஒன்னா நம்பர் மூட நம்பிக்கை தான் இந்த சூனியம் என்பது. சூனியத்தை வந்து எடுப்பவன் வைக்குகின்றவன் என்று ஏமாத்து கொண்டு மக்களை ஏமாத்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் ஏமாறக்கூடியவர்களாக இருக்கும் வரை அவர்கள் ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆகையால் சூனியம் என்பது ஒரு பூஜ்யமே என்று சொல்லி அல்லாஹ் நாம் அனைவரையும் ஈமானோட வாழ வைத்து ஆஹ் ம ஈமானோட மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்வானா என்று பிரார்த்தனையாக என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.